ஓம் தத்புருஷாய வித்மகி பக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவ கிரக கிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பு ஷஷ்டி நட்சத்திரம் சுவாதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு விசாகம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை ராகுகால மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி சுப முகூர்த்த நாளாக அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாளாக இன்றைய நாளில் சூரிய பகவானுடைய ஆதிக்கம் விடியல் என்ற சொல்லுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இன்றைய நாளில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இன்றைய சுப முகூர்த்தம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா ராசிக்குமே ஏக மனதாக பொருந்தக்கூடிய முகூர்த்தமாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு விதி எண் ஏழு பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்க முடியும் கடன் தொழிலிருந்து விடுவதற்கான வருமானங்கள் அல்லது வழிவகைகள் அல்லது உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேதங்கள் இல்லாமல் பழகு என்று வேதங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க உப்பிலியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் அல்லது இதுநாள் வரையில் இருக்கக்கூடிய விரக்திகள் விலகி மனு திருப்திகள் பெருகக்கூடிய மனு தைரியம் வந்து பெருகக்கூடிய பெண்களுடைய மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி மிகுதியாகக்கூடிய உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொழியே இல்லாத தலை எழுத்தில் தப்பிப்பதற்கு வழியே என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புத்தி கூர்மையோடு செயல்பட்டு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய அதே மாதிரி பயபக்தியோடு கடமையை சரிவர செய்து இந்த உலகத்தில் வந்து உயர்ந்து வாழக்கூடிய உன்னதமான சூழல்கள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதிக்கத்தை தவிர்த்து சாதிக்க நினைப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதன ராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடகராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது இது நாள் வரையில் உங்களை துரத்தி வந்த துன்பங்கள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஓரளவு வருமானங்களை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய வீராப்பு ஆண் மகனுக்கு பொல்லாப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த கடக ராசியை சேர்ந்தவங்க வசிஷ்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசையை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது நீண்ட நாள் அரசியல் ஆசைகள் நிறைவேறும் ஏற்கனவே அரசியலில் உள்ளவர்களுக்கு திடீர் பதவிகள் கிடைக்கக்கூடிய சாதாரண அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய ஒய்யாரமான சூழல்கள் உற்சாகமாக ஆரம்பிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொண்ணுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ரிம்ம கணபதியை வழிபாடு செய்வது நல்லது கன்னிராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய மென்மையான பேச்சுக்களால் மேன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் கடந்த காலங்களில் சிந்தித்து செயல்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காமல் இருந்தால் கூட சிந்திக்காமல் செயல்பட்ட காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணவம் தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னீராசியை சேர்ந்தவங்க பெரிய நாஜகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நாள் அதாவது சிக்கனம் என்ற விஷயத்தை கடைப்பிடித்து செல்வம் என்ற விஷயங்களை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் லாபங்கள் பெருகும் உடல் ரீதியான வகையில் சேமங்கள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனி மனிதனின் பெரிய சொத்து தன்மானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தேனு புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ருண ரோக ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் பண இழப்பு தவிர்க்கப்படக்கூடிய நாளாக அதற்கு மாறாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து கௌரவமாக விலகி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் இல்லாதவன் பாக்கியசாலி நோய் இல்லாதவன் அதிர்ஷ்டசாலி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவு கோவிலுக்கு விருச்சிக ராசிய சேந்தவங்க ராமச்சந்திர பெருமானை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் ஜென்ம ராசிக்கு ருண ரோக ஸ்தான சாதகமாக இருக்கிறதுனால ஏற்றங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத விட எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுதுபோக்கு அம்சங்களில் மட்டுமே பொழுதை கழிப்பது நல்லதல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பாண்டு ரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகம் கலந்த நாள் அதாவது கடந்த காலங்களில் நல்லவராக இருந்து நியாயமானவராக இருந்து தியாகம் செய்வராக உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவுகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டமிடாமல் செய்யும் வேலை நட்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ரேணு காம்பால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனாலே புத்திக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனாலே திட்டமிட்ட காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வழிகள் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள் ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சூரிய பகவான் முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும் நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும் அரசியலில் உள்ளவங்க திடீர் திருப்பு முனைகளை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணர முடியாத ஒரு சில விஷயங்களை வளர விடாமல் தருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது இருக்கவும் முடியாது அதனால் உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்த அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங் രാജ്യയോഗം ഡാക്ടർ കെ രാം